சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க. மேன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். சிவமே தவம் என்ற பெயரில் நமது வலையொலி அலைவரிசை. இப்போது அடியார் பெருமக்கள் வந்து ஒ- ஒவ்வொருவரும் தம்மால் இயன்ற வகையில் சிவசேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். நமச்சிவாய் வாழ்க. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தில் வந்து நம் கண் முன்னே நிறைய அறியாமை என்பதா, சமூக சீர்கேடு என்பதா, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறது. அப்போ இதையும் நம்ம வந்து சுட்டி காட்டணும். மற்றவர்களை திருத்துவது நம் வேலை அல்ல என்று ஒதுங்கிவிடவும் முடியாது. அப்போது இந்த சமூக சீரழிவு, பண்பாட்டு கலாச்சாரம் இதெல்லாம் வந்து ஆ, முடக்கப்படுவது, இப்படிப்பட்ட ஒரு ஒரு அநாகரிகமான நிலைமைகள் நடக்கும் பொழுது இதையெல்லாம் நம்ம வந்து நம்மால் இயன்ற வகையில் கண்டிக்கணும். இப்போ அடியேன் சொல்ல வர்ற விடயம் வந்து ஹேப்பி ஸ்ட்ரீட். இது எப்போ இருந்து இந்த- இந்த இந்த ஒரு புதிய கலாச்சாரம் வந்தது? ஹேப்பி ஸ்ட்ரீட், அதாவது தெருவில் மகிழ்ச்சி, இதனுடைய தமிழாக்கம். மனோதத்துவ ரீதியாக, மன ரீதியாக ஆ, வந்து ம மகிழ்ச்சியாக இருப்பதற்கான எத்தனையோ பல வழிவகைகள் இருக்கிறது. நமது பண்பாடு கலாச்சாரம்லாம், நமது பாரம்பரிய பண்டைய இந்த தமிழ் மரபு, தமிழர்களுடைய இந்த விழாக்கள், இதிலெல்லாம் எவ்வளவு கண்ணியத்தோட ஒற்றுமையும் வலியுறுத்தி நமது கலைகளையும் அங்கே அடையாளம் காண்பிக்கக்கூடிய வகையில் எத்தனையோ விழாக்கள்லாம் பார்க்கின்றோம். இப்போ புதிதாக ஹேப்பி ஸ்ட்ரீட். அது என்ன ஹேப்பி ஸ்ட்ரீட்? எல்லாரும் ஒரு இடத்துல கூடுறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க. இது வந்து ஒரு மனதுக்கு மகிழ்ச்சியானதா? இது ஒரு சமூக சீரழிவு, கலாச்சார ஆ, கலாச்சாரத்தையே, தமிழர் கலாச்சாரத்தை புதை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு பண்பாடு. அப்போ இதெல்லாம் எப்போ வந்தது? இதெல்லாம் எதற்கு? அ? அதாவது எந்த அளவிற்கு இந்த மனித சமுதாயம் கெட்டு போகணுமோ, குறிப்பாக தமிழ்நாடு, அ, பாரம்பரியம் தொன்று தொட்ட தமிழருடைய இந்த மரபு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒளிஞ்சிக்கிட்டு வருது எல்லா வகையிலையுமே. நம்ம அடியார், நம்ம எதுக்கு எல்லாம் சிந்திக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஒதுங்கியும் போக முடியாது. இதையெல்லாம் சுட்டி காட்ட வேண்டிய விடயத்தில் சுட்டி காட்டப்படுகிறது. தயவுசெய்து சமூகம் திருந்த வேண்டும். சமூகம் திருந்தினா மேன்மைகள் சைவ நீதி உலகமெல்லாம் விளங்கும். ஆகையினால் எதை செய்யணுமோ அதை செய்ய விட்டுட்டு, இறையச்சம் கிடையாது.
அப்போது வந்து இந்த மாதிரி எல்லோரும் ஒரு இடத்துல கூடுறது, ஆடுறது, பாடுறது, இதில் பேட்டி வேறு. நான் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன் அப்படின்ட்டு முகத்துல எல்லாம் அந்த டாட்டு மாதிரி என்னத்தையோ போட்டுக்கிட்டு, இதெல்லாம் என்ன கலாச்சாரம்? வெளிநாட்டு கலாச்சாரம், வெளிநாட்டு அன்பர்கள் வந்து பார்க்கின்றோம், முகநூலில் செய்திகளையெல்லாம் பார்க்கின்றோம். அவர்கள் சைவர்களாக வைணவர்களாக மாறி அவர்கள் வந்து உண்மையான இறையினை சிவத்தினை தேடுகிறார்கள். இப்போ திருவண்ணாமலை கிரிவலம்லாம் நிறைய ஆங்கிலேயர்கள் வருகிறார்கள். ஆனால் இந்த அந்நிய கலாச்சார மோகத்தில் வந்து தமிழர்களாகிய நாம் வந்து இந்த மாதிரி குறிப்பாக கோவை கோவை மண்டலம் வந்து தமிழருடைய எத்தனையோ பண்பாடு, கலாச்சாரம், இந்த மொழி பெருமை இவற்றையெல்லாம் பறைசாற்றுவதில் கோவையினுடைய பங்கு, அந்த கொங்கு மண்டலத்தினுடைய பங்கு மிக சிறந்தது. அந்த கோவையிலேயே இரண்டு முறை அந்த ஹேப்பி ஸ்ட்ரீட். அப்போ இதெல்லாம் வந்து திட்டம் போட்டு இந்த தமிழர் கலாச்சாரத்தை வந்து அழிக்கணும். முதல்ல வந்து அடையாளத்தை அழிச்சிட்டோம்னாலே ஒரு ஒரு குறிப்பிட்ட விடயம் தன்னுடைய அடையாளத்தை பாரம்பரம பாரம்பரியமான தொன்று தொட்ட பெருமை மிக்க தொன்மை வாய்ந்த இந்த பாரம்பரியத்தை அழிச்சிட்டோம்னாக்கா மற்ற விஷத்தை புகுத்திடலாம். இப்படித்தான் அடையாளத்தை நிறைய அடையாளங்களை இழந்து விட்டோம் தமிழர்களாகிய நாம். இன்றைக்கி ஹேப்பி ஸ்ட்ரீட் அப்படிங்கிற வகையில் வந்து தமிழ் திருநாட்டில் பல இடங்களில் இந்த மாதிரிலாம் நடந்து இது வந்து இதுக்கும் மனதுக்கு மனதளவிலான சந்தோஷத்திற்கும் சம்மந்தமே கிடையாது. இது வந்து கலாச்சார சீரழிவு. இது பண்பாட்டு பண்பாட்டை தமிழருடைய உயரிய பண்பாட்டை ஒழிப்பதற்கான ஒரு தொடக்க நடவடிக்கை. இனிமேல் போச்சுனாக்கா ரொம்ப மோசமாக போகும். அதனால் தயவுசெய்து இந்த காணொலியை காண்கின்ற அன்பர்கள், நம்ம குடும்பத்தில் யாரும் இப்படி போகலை, ஆனால் இருந்தாலும் இந்த ஹேப்பி ஸ்ட்ரீட் இது வந்து பொது வெளியில் வருது. எங்கோ ஒரு அரங்கத்தில் நடந்து முடிஞ்சிச்சுன்னா பரவாயில்ல. எத்தனையோ விடுதிகள் இருக்கின்றது, கேளிக்கை விடுதிகள், வந்து என்னென்னமோ புத்தாண்டு கொண்டாட்டம், மதுபான விடுதி, அது அது ஒரு குறிப்பிட்ட அரங்கத்துக்குள்ளே நடந்து விடுகிறது. ஆனால் வீதிகளிலே அப்போ என்ன ஆகும்? மற்றவர்களை தூண்டுவதற்கு மற்றவர்களையும் ஒழுக்கமாக இருக்கிறவர்களையும் ஒழுக்கம் கெட்டு போகிறதுக்கான வழிவகை தான் அது. இது ஒரு கலாச்சார சீர்கேடு தான். அப்போ இதில் கலந்து கொண்டு கலந்து கொள்கின்ற அந்த பிள்ளைகள், குறிப்பாக பெண் பிள்ளைகள், வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகள், ஆண்கள் வந்து அதில் பேட்டி வேற கொடுக்குறாங்க. நானும் வந்தேன், என் தம்பி வந்தான் அப்படிங்கிறாங்க. அப்போ இதிலெல்லாம் கலந்து கொள்வதற்கு அந்த அதில் கலந்து கொள்கிறார்களே பெற்றோர்கள், அந்த பெண்மணிகளுடைய உறவினர்கள்லாம் கண்டிக்க மாட்டாங்களா? ஆகையினால் அதாவது எத்தனையோ தவறுகள்லாம் நடக்கிறது. பல தவறுகள் நடப்பதற்கு இதெல்லாம் ஒரு வழிவகையாக அமைந்து விடக்கூடாது. நமச்சிவாய் வாழ்க. ஈசனுடைய அருளால் நமக்கு மனவேதனையாக இருக்கின்ற விடயத்தினை சமூக சீரழிவினை சுட்டிக்காட்டி மக்கள் திருந்த வேண்டும். வேறு ஒன்றும் நம்ம அவங்ககிட்ட எதிர்பார்க்கல. எல்லோரும் வாழ்கின்றோம். ஆகையினால் ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் கெட்டு போயிடக்கூடாது. ஆகையினால் நமச்சிவாய் வாழ்க. சிவசிவ சிவமுத்திரையைத்தான் அணியணும் சொல்லலை. கலாச்சாரத்தை காப்போம், தமிழர் பண்பாட்டை காப்போம். வந்து இது போன்ற ஹேப்பி ஸ்ட்ரீட் இந்த மாதிரி ஒரு சமூக சீரழிவிற்கான விடயங்களையெல்லாம் புறக்கணிப்போம், தவிர்ப்போம். நமச்சிவாய் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.